மாவீரர் நாள் நெருங்கிவிட்டால் போதும், அதை கொச்சைப்படுத்துகின்ற வேலைகளிலும் சிலர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் தமிழர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதாவது மாவீரர் நாள் என்பது வெறுமனே தொழுகைக்கான நாள் இல்லை, அது எழுகைக்கான நாள். இந்த மாவீரர் நாளை ஒரு சாதாரண மனிதருடைய இறப்போடு ஒப்புவித்து பேசுகின்ற அளவுக்கு சில மனிதர்களுடைய சிந்தனைகள் சுருங்கி போயிருப்பது ஒரு மிகவும் ஒரு கவலையான விடயமாக பார்க்கப்படுகின்றது பாலன். அதாவது இந்த மாவீரர்கள் யார், ஏன் அவர்கள் இனத்துக்காக வீழ்ந்தார்கள் என்பது சாதாரணமாக ஒரு தமிழனாக பிறந்தால் எல்லோரும் தெரிந்து தெரிந்து வைக்க வேண்டிய விடயம். அந்த வகையில் இந்த மாவீரர் நாளை நாங்கள் ஏன் கொண்டாட வேண்டும், இந்த மாவீரர் நாளில் ஏன் கலை நிகழ்வுகளை நடாத்த வேண்டும் என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. இதற்கு Tamil Murasam இருபத்தி எட்டு ஆண்டுகளாக மாவீரர்களுடைய கனவுக்காக அவர்களுடைய நினைவுகளை மீட்டு கொண்டு வருகின்ற ஒரு வானொலியாக இருக்கின்றபடியால் நாங்களும் அதற்கான காரணத்தையும் அதற்கான பதிலையும் கொடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. காரணம், சிலருக்கு சிந்தனைகள் சுருங்கி போயிருக்கலாம் அல்லது வேணுமென்று திட்டமிட்டு அதை இந்த சமூக ஊடகங்களில் பரப்பலாம். எப்படி இருந்தாலும் அதை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களுக்கு இந்த விளக்கத்தை நாங்கள் கொடுத்தால் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கின்றோம். வீம்புக்கு செய்கின்றவர்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருப்பார்கள். மாவீரர் நாள் ஏன் தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்டது? மாவீரர் நாள் என்பது தேசிய தலைவருடைய சிந்தனையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அது அழுகைக்கான நாள் அல்ல, அது எழுகைக்கான நாள். என்று அந்த நாள் என்பது எங்களுக்கான எழுச்சியான நாளாக, எங்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்கான ஒரு, நாங்கள் ஒன்று அனைவரும் ஒன்று திரண்டு சத்தியம் செய்கின்ற நாளாக அந்த நாள் இருக்கின்றது. அதற்கப்பால் மாவீரர் நாளில் ஏன் கலை நிகழ்வுகள் ந நடத்தப்படுகின்றது என்ற கேள்வி கூட முன்னெடுக்கப்படுகின்றது. கலை நிகழ்வுகள் குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளிலே தமிழீழ விடுதலை புலிகள், தமிழீழ நிழல் அரசாங்கம் தாயத்திலே இருந்த காலத்தில் கூட இப்படித்தான் நிகழ்வுகள் கடந்த காலங்களில் நடைபெற்றிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு இதே போன்றுதான் நிகழ்வுகள் நடாத்தப்பட்டு வந்திருக்கின்றது. அது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தெரியும், தமிழீழ தேசிய தலைவருக்கும் தெரியும். அதனுடைய தொடர்ச்சியாக அதில் எந்த மாற்றமும் செய்யாமல் தொடர்ச்சியாக அதே போன்ற நிகழ்வுகளைத்தான் நடாத்த வேண்டும் என்று தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்களால் திட்டமிட்டு இந்த மாவீரர் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடாத்தப்பட்டு வருகின்றது. சரி, ஏன் இங்கே கலை நிகழ்வுகள் நடாத்தப்படுகின்றன என்று நாங்கள் பார்ப்போமானால், இந்த கலை நிகழ்வுகளுக்கூடாக எங்களுடைய வரலாறு, எங்களுடைய மாவீரருடைய தியாகங்கள், எங்களுடைய அடிமைப்பட்டு கிடக்கின்ற மண்ணினுடைய வலி எல்லாம் இந்த கலைக்கூடாக கடத்தப்படுகின்றது. கலை என்பது இலகுவான மொழி, எல்லோருக்கும் இலகுவாக புரியக்கூடிய ஒரு மொழி. அதற்கூடாக எங்களுடைய வரலாறுகளை, எங்களுடைய தியாகங்களை எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. நாங்கள் வெறுமனே வானொலி கூடாக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து விட்டால் எல்லோருக்கும் போய் சேரும் என்று சொல்லிவிட முடியாது. எல்லா வழிகளாலும் அது முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. என்று நாங்கள் எங்களுடைய வரலாறை ஒருபோதும் நாங்கள் அழித்துவிட முடியாது. வரலாறு தான் எங்களுடைய வழிகாட்டி என்று தமிழீழ தேசிய தலைவர் சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய தன்னுடைய வழிகாட்டியே வரலாறு என்று தான் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையிலே எங்களுடைய வழிகாட்டிகள் மாவீரர்கள், தேசிய தலைவர். அந்த வழிகாட்டுதலை இந்த கலைகளுக்கு ஊடாக கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த கலைகளிலே நாங்கள் பாவிக்கின்றவர்கள் யார் என்று பார்த்தால் எங்களுடைய அடுத்த சந்ததிகள். அவர்கள் அந்த கலைக்கூடாக ஒரு பாடலையோ ஒரு நடனத்தையோ அதற்கூடாக அவர்கள் தொடர்ச்சியாக பயிற்சி செய்கின்ற போது அவர்கள் எங்களுடைய வரலாறை படிக்கின்றார்கள், இலகுவாக படிக்கின்றார்கள். ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆகவே இலகுவாக ஒரு பாடலுக்கூடாகவோ ஒரு நடனத்துக்கூடாகவோ அல்லது ஒரு நாடகத்துக்கூடாகவோ அவர்கள் எங்களுடைய வரலாறை படிக்கின்றார்கள். அதற்காகத்தான் கலை செய்ய கலைப்படைப்பு செய்யப்படுகின்றது.
உண்மையிலேயும் அதாவது தாயக பாடல்கள் கூட எமது வீரர்களுடைய அந்த வீர வரலாறுகளை உண்மையிலே அந்த பாடல்களிலே புதைந்திருக்கின்றது.
ம்.
இது இந்த பாடல்களை கூட அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது உண்மையிலே.
அதாவது போராட்டம் நடைபெற்ற காலத்தில் கூட எங்களுடைய தாயகத்திலே இந்த கலையினுடைய பங்கு மாபெரும் பங்காக இருக்கின்றது. ஒரு ஆயுதத்துக்கு நிகராக கலை தன்னுடைய கருத்தியலை காவி சென்றிருக்கின்றது. அது அதனால்தான் தமிழீழ தேசிய தலைவரால் தமிழீழ கலை பண்பாட்டுக் கழகம் என்று உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த கலை பண்பாட்டுக் கழகத்துக்கூடாக பல்வேறு கலைப்படைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கூடாக எங்களுடைய தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய வரலாறு கடத்தப்பட்டிருக்கின்றது, சந்ததி சந்ததியாக கடத்தப்பட்டிருக்கின்றது.